அடிபடித்து ஆரேத்தம் லட்படாரே.
லட்சுமணா, அரண்மனைக்கு சென்று வனவெடுக்க பார்க்க போகும் விவரத்தை என் மாமிமார்கள் மூவரிடமும் தெரிவித்து விடைபெற்று வருகிறேன்.
தாயே. சரி,
அது மட்டுமல்லாமல் நமது குலகுரு வசிஷ்டரிடம் தெரிவித்து விடைபெற்று வருகிறேன் தம்பி.
ஆகட்டும் அம்மா. சரி, ஆகட்டும்.
அதுவரையில் நீங்களை என்ன செய்ய வேண்டுமானால், சித்திரமானி தேரை நீங்கள் செங்கரித்து வைக்க வேண்டும் லட்சுமணாரே.
கூறுங்கள் தாயே. ஆஹா, அப்படியா
தம்பி சித்தமாடி தேரிடே சித்தரித்து வையூத்தன் லட்படாரே.
பொன்னுமணி தேரை நீங்கள் பூட்டி அலங்கரிக்க லட்சுமணாரே.
மண்ணுமாயி தேரடியே வளமாக தோடிப்பார் லட்படாரே.
வண்ணமான தேரை நீங்கள் வரவழைத்து நிறுத்த வேண்டும் லட்சுமணாரே.
மண்ணுமாயி தேரடியே வளமாக தோடிப்பார் லட்படாரே.
நமது வடக்கு வாசல் முன்பதாக வரவழைத்து நிறுத்த வேண்டும் லட்சுமணா. லட்சுமணா, அரண்மனைக்கு சென்று அனைவரிடமும் நான் விடைபெற்று வருவதற்குள் என்னுடைய தந்தையார் எனக்கு சீதனமாக கொடுத்த கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்து வடக்கு வாசல் கோட்டை முன்பாக நிறுத்தி வையுங்கள்.
அம்மா? சரி சரி,
நான் அது சீக்கிரமாக வந்து சேர்கிறேன் தம்பி.
ஆகட்டும் தாயே. தாங்கள் தெரிவித்தபடி தங்களுடைய கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்து நம்மளுடைய அரண்மனைக்கின்ற வடக்க வாசலில் நான் நிறுத்தி வைக்கின்றேன்.
ஆகட்டும், ஆகட்டும்,
சீக்கிரமாக தாயிடத்தை சென்று ஆசி நல்லதொரு ஆசி விட்டு வாருங்கள் தாய்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும் தம்பி, ஆகட்டும். அத்தை,
மாமி வாத்தோம் சீதாதேவி மாமிவர் வாத்தோமே. பல வெட்டி மாமி மூவர்
அரமனை வீட்டு மாமி
அல்பல வெட்டி மாமி மூவர்
ஓட்ட பெருநடைய ஓடிய வருகிறான்.
மாமி வாத்தோம் சீதாதேவி மாமிவர் வாத்தோமே.
அரண்மனையில் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குமா?
என்ன நெல்லா இருக்கிறீங்களா? இப்பதான் நடவே விடுறாங்க. எப்போ நெல்லை அறுத்துறது?
இப்பதான் நட போட்டிருக்கு. ஏக்கறதுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஏழாயிரம்
ஏங்க யார் வகுத்துல அடிக்கிறீங்க எப்படி?
தெரியல என்னமா அருவாமனையில இருந்தேன்.
அருவாமனையா?
எட்டாயிரம் ரூபா.
ஆ ஆ அரண்மனையில மருமவ கூப்பிட்டு இருக்குது.
அரண்மனையிலேருந்து. ஆ,
எந்த மருமக?
என்ன விஷயம்? நல்ல விஷயமா தான் இருக்க.
ஆ தெரியல, காலையில தெரியும்.
என்ன விஷயம் தெரியலையே. கூப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதுக்கெல்லாம் மோசம் வராது.
யார் யார் வண்டியை சுத்திட்டு அலையிறாங்கன்னு தெரியல.
மா சத்தம் கேட்டது அத்தை நினைச்சு அப்புறம் காணாம்.
ஆ வர அம்மா
வரு வரு. நோனைக்கு போயிருக்குது.
அத்தை, வணக்கம்.
வாசாமி வாசாமி, மஞ்சள் குங்குமத்தோட பாப்பாத்தி அருளால நல்லா இருப்ப.
ஆகட்டும்.
திடீர்னு கூப்பிட்டு இருக்கிற.
சொல்கிறேன் அத்தை.
சொல்லு சொல்லு.
காருண்ய ராமர் தாயே கௌசல்யா தேவி அம்மா அருண்ய மரவணமே காண அனுப்பினர் ராமச்சந்திரன் தாயே தாயே தாயே.
காருண ராமதேவி கவிதா தேவி அம்மா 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 ஆ அம்மா ஆ.
காரணமாக வேதம் கருத்துடன் மனம் காணாமல் அத்தை காரணமாக வேதம் கருத்துடன் மனம் காணாமல் அந்த தாரணி மன்னர் போற்றும் உங்கள் திருவடி சரண தாயே தாயே. சரண சரணம் அம்மா மாமி மாற தாயே சரணம் அம்மாவா.
சரண பாபா மாமி மாறு தயதரண பாபா.
சரணம் சரணம் என்று சாய்த்தன் திருமுடி
சரண சரண வெட்டி சாய்த்தை தீ முடியும்.
சரணம் சரணம் என்று சாய்த்தன் திருமுடியே
சரண சரண வெட்டி சாய்த்தை தீ முடியும்.
கருணை புரியவன காண விடைத்தாரோ
சரண சரண பாபா மாமி மாறு தயதரண பாபா.
அத்தை வனத்துக்கு போய் வாரு மாமி மாற வனத்துக்கு போய் வாரோ
பத்துக்கு பாய்வார் மாமி
அம்மா வனத்துக்கு போய் வர கணத்தரதம் பேரு
பத்துக்கு பாய்வார கடத்தாராத
வனத்துக்கு போய் வர கணத்தரதம் பேரு
பத்துக்கு பாய் கடத்தாராத
வனத்துக்கு போய் வாரே மாமி வர வனத்துக்கு போய் வாரே.
பத்துக்கு பாய்வார்.
அத்தை நான் மணவெடுக்க பார்க்க சென்று வருகிறேன். எனக்கு சந்தோஷமாக விடை கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும்.
எனக்கு எவ்வளவு கோபம் வருது தெரியுமா?
எதற்காக
உன்னை அரண்மனையில பக்குவமா வச்சிருக்கிற, நீ வனத்துக்கு வேடிக்கை பார்க்க போறீங்கிறிய.
எதற்காக பக்குவமாக வச்சிருக்கீங்க?
போக வேண்டாம் போக வேண்டாம் சீதையாரே, அம்மா புத்தி மாறி சொல்லி வாரே சீதையாரே.
போக வேண்டாம் போக வேண்டாம் சீதையார், உனக்கு புத்திபாதி சொல்லிவார் சீதையாரே.
அம்மா வளைய போட்டு மாறியுண்டு சீதையாரே, நீதா பணம் பார்க்க போக வேண்டாம் சீதையாரே.
படி ஓட்டி பாரி ஓட்டி சீதையார் நீதான் பணம் பார்க்க போக வேண்டாம் சீதையாரே.
அங்கே சிங்கமூலி வாழுவானோ சீதையாரே, வனத்தில் சிறுபுலிகள் வாழுவானோ சீதையாரே.
அம்மா சிங்க போலி வாழி வாழ சீதையாரே, பணம் பார்க்க போக வேண்டாம் சீதையாரே.
அம்மா அந்த போனாலுமே சீதையாரே, உனக்கு ஆபத்துகள் நேரும் அம்மா சீதையாரே.
அந்த வாடா போடாடிவே சீதையாரே, உனக்கு ஆபத்து நேருமம்மா சீதையாரே.
அம்மா, இப்படியெல்லாம் காலம் கெட்டு கிடக்குது.
ஐயா ஐயா,
கத்திரிக்காயெல்லாம் தலைகழுதா காய்க்குது, கருப்பு கோழியெல்லாம் வெள்ளை முட்டை விடுது.
அப்படித்தான். கரும்பு கோழி எல்லாம்.
வண்டியில போடுறவன் நேற்று எட்டு பவுனை அத்துக்கிட்டு போயிட்டியான்,
ஐயோ ஐயோ, ஒரு லட்ச ரூபா இல்லப்பா.
ஆ ஏழு பவுனா?
ஏழு பவுனை அத்துக்கிட்டு போயிட்டியான்.
ஏய் ஏழு பவுன் ஆத்து ரெண்டு குண்டு கீழே விழுந்துருச்சு.
இப்படியெல்லாம் காலம் அதான் அதான் அது நேரமாட்டம் இருக்குது. இப்படியெல்லாம் போக வேண்டாமா, இப்படியெல்லாம் ஆபத்து இருக்குது. மழை வேற வேஞ்சுக்கிட்டு இருக்குது. போக வர சோனத்தூத்த தூருது, சளிக்கிளி பிடிச்சா
சோனத்தத்துல
ஏன் வாட்டர் கேன சுடுதண்ணி வச்சுக்க.
முழுகா கம்முனு இருக்குடா. சளி பிடிச்சி கிடக்கு.
என்ன கிழவை கோவப்படுது?
அஞ்சு மாசம்
அஜய் பெரியாயே கோவப்படாத பெரியாயே.
வீட்டுல இருந்து மாத்திரை வாங்க கூட காசு இல்லைங்கிற.
நான் எதுக்கு மாத்திரை வாங்கிறேன்?
ஆனா வெளியான கடை எதுக்கு மட்டும் எப்படித்தான் போறதே தெரியல.
எனக்கு நான் வியாதியா வந்துருச்சு போய் மாத்திரது.
என்னமோ உன்னைத்தான் எல்லாம் சொல்றாங்கப்பா ஜெகதாப்பில.
ஆண்டவன் படி அளக்குறேன்.
ஒரு மாசம் விடுறது இல்ல.
ஜெகதாப்பில உன்னைத்தான் சொல்றாங்க, உன்னைத்தான் பூஜை ஆக்கிறாங்க ஜெகதாப்பில.
என்னன்னு போயிட்டு போகுது.
மத்தியானங்க. அதுல கூட்டு கை நீ. ஐயோ, நான் அந்த பழக்கமே இல்லை நமக்கு.
அத்தை
நாலு கடை குடி வித்தா சோழி முடிஞ்சது.
அதுக்கு நமக்கு ரொம்ப தூரம்.
எதுக்குமா கூப்பிட்ட?
பெரியாயே
வனவேடிக்கை பார்க்க சென்று வருகிறேன்.
முழுகாம இருக்கிற இந்த நேரத்துல போய் ஏதாவது ஆனா போனா ஆகி போயிருச்சுன்னு வைய.
அத்தை ஆனா போனானா?
இல்ல அஞ்சு மாசம் முழுகாம இருக்கலாம், காத்து இருக்குது, கருப்பு இருக்குது,
பெரியாயே
ஆமா
ஏதாவது பட்டுக்கிட்டு ஏதாவது பயந்து இருக்குன்னு பயந்துட்டீன்னு வையே.
சரி,
ஏன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா ஆஸ்பத்திரி போனா ஆகுது இந்த நாள்.
அங்கே எதுக்கு போகணும்? வனவேடிக்கை பார்க்க போன.
ஆ
ஐயோ நீ உனக்கு சின்ன பிள்ளை புரியாது, பத்தான மொத மொத அப்படி இருக்கிற.
ம்,
பெரியாயே பாவங்க மருமக வான வானவோட பூதமா போட்டு விடு.
மிருதக்காரன்லாம் கூட்டிக்கிட்டு போன வாரம் கூட கரூர் சுசரிதாவுக்கிட்ட கூட்டி போறியான்.
எதுக்கு?
லைட் ஹவுஸ்ல இறங்கி நின்று போனேன்.
ஏழு மாசத்துல கஷா முசா ஆயிருச்சுன்னுட்டு.
ஏய்,
ஆ ஆ ஆ அம்மா இப்படி இருக்கையில வனத்துக்கு போக வேண்டாம்.
அத்தை
ஆ ஆ
வனத்துக்கு போக வேண்டான்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
ஐந்து மாத கர்ப்பமாக இருக்கும் காரணத்தால் தான் உங்களை மகன் என்னை வனவேடிக்கை சந்தோஷமாக பார்த்து விட்டு வருவாய் என்று அனுப்பியிருக்கிறார்.
சொல்லியிருக்கலாம்.
ஆ,
இந்த நேரத்துல போய் நீ போறே போறே போறேன்னு குடிவாக முடியும்.
அப்புறம் எந்த நேரத்தில் போறது?
ஏமா பெரிய பெரிய ஆபத்தெல்லாம் நேருமா.
சரி,
ஏன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா இருந்தா ப பரவாயில்ல பாத்திரலாம்.
எதுக்கு?
ஆ ஆஸ்பத்திரியில்
சரி, ஆஸ்பத்திரியில் வேணும்.
நீ பார்த்து பயந்துக்கிட்டே பூசாரியில் நான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தண்டவாணி பூசாரியில் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்.
அவன் அப்படின்னு இங்க ஆள் இருக்கு பக்கத்துல.
எங்க நல்லமனார் கோட்டையிலையா?
நம்ம இல்ல, கோட்டைப்பட்டியில
ஆ தொட்டனம்பட்டியிலையா? கோட்டைப்பட்டியிலையா? ஆயா இருக்குதா?
ஆயா இல்ல, பூசாரி இருக்கு.
அடி ஆமா நீ. சரி, யார் துணைக்கு வர்றது வனத்துக்கு போகல?
உங்களுடைய
ஆ
மறந்துருச்சு.
இளைய மகன் லட்சுமண பெருமாள் எனக்கு துணையாக வருகிறார்.
லட்சுமணா ஆ தம்பி சின்ன பையா ஆ மினுக்கா வேற
எங்க முளைக்காது?
கூடாது,
எங்கடி முழுக்க வேற ஆகுது.
ஆ ஆ
அம்மா அழைத்த காரணம் என்ன?
அம்மா ஏன் அம்மா வனவேடிக்கை பார்க்க போகுதான்.
ஆமா
கூட்டி கொண்டு வனவேடிக்கை காமிச்சு கொண்டுகிட்டு வர ஆறாவே ஓல ஓல
சரி.
ஏன்?
பூண்டே கடிக்கலாம்.
ஐயோ, அந்த நேரத்தில் கடிச்சு என்ன பண்ணுறது?
இந்த சுண்டு வேலு கிடாய் கத்திக்கிட்டு இருக்குது.
ஆமா,
தலையாரியில எனக்கண்ணான்னு ஒருத்தன் முட்டிக்கிட்டு போயிட்டியான்.
ஏ
இன்னும் ரெண்டு பேரும் எல்லாம் செல்ல நோண்டிக்கிட்டு படுத்திருக்காங்க.
ஏன்
ஐயோ,
அது பிடிச்சி கட்டணும். காலா காலத்துல காலை ஓடணும்ல.
இப்படி தலையாரி இருந்து அந்த எப்படி அந்த
அரமனை விளங்கும்
இது எப்படி அரமனை எப்படி பாரு இன்னைக்கு.
ஆ
அத்தை, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ
நீங்க வயசான காலத்துல எருமை பக்கத்துல போகாதீங்க.
அம்மா
எங்க மனசு கேக்குதா?
நம்ம தான் இலக்கு பட்டு போறோம்.
அம்மா சரி போட்டோம்.
நம்ம தான் இழக்கப்பட்டு போகணும்.
அந்த ரதத்தில் என்னமோ வச்சு கூசாவில், அது என்ன அது?
அதே அம்மா முழுகாம இருக்குது.
சரி
இப்ப முழுகாம இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அடிக்கடி அந்த தொப்புளுக்கிட்ட அப்படி கடு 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 கடுக்குன்னு வலிக்கு, சூட்டு வலி
ஆ சரி
வலிக்குமா கடுக்குமா?
சூட்டு வலி
ஆ
ஓ ஓ
அப்படின்னு சொல்லுவாங்க.
விளக்கட்டை விளக்கட்டை
சரி.
கல்யாணம் கல்யாணம் பண்ணி குடும்பத்துல இருந்திருந்தீங்கன்னா தெரியும்.
ஆ
இதான் வண்டி எடுத்துக்கிட்டு எந்த ஊர் சாட்டுறாங்க, எந்த ஊர் கொழுவு வைக்கிறாங்க, எந்த ஊர்ல மழைக்காலம் ஆகுதுன்னு அலையணும்.
ஐயோ அந்த ஆள் நான் அல்ல. கூப்பிட்டா வருவேன், மதித்து கூப்பிட்டா வருவேன், இல்லைன்னா பேசாம வீட்டில் இருப்பேன்.
அதெல்லாம் நம்ம ஆளுக்கு
ஐயோ பெரிய
அது அங்கே சாட்டுறதுக்குள்ளே வேப்பங்கொத்தை ஒடிச்சிட்டு போகிறாள் நான் கிடையாது.
மழுங்கான ஆகிட்டா மாலையோட
அது நம்ம கொண்ட
அதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க.
சம்பளம் கொடுத்தே வேஸ்ட்.
அது நம்ம கொண்ட காளியம் வழங்கிட்டா ஒரு மாலையோட வந்துடுறாங்க.
ஆமா,
ஆ நெருப்பு கேடிக்க.
ஆமாம்.
ஆ என்னப்பா அலும்பு.
என்ன என்ன நிலை என்ன நாடகம் வைக்கிறீங்களா அப்படின்னு.
ஆ போடுங்க, நம்ம ஆடுற நாடகமா போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
சரி,
அதுக்கு நான்
அது பூஜை வைக்காத,
நான் உன் கூட இருக்கிற ஆளுக்கு உனக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
ஆ ஆமா, அப்ப பத்திரமா கூட்டி கொண்டு போய் காமிச்சு விட்டு சீக்கிரம் வாங்க.
சரி சரிம்மா. சரி சரி,
அப்புறம் காலையில எல்லாம் சந்தோஷமா போகணும்ல.
அது விடிஞ்சாத்தானே
ஒன்றும் கோளாறும் இல்லை
ஆ
தெரியும்.
அதெல்லாம்.
விடியணும்.
ஆஹா
நீ ஏன் கவலைப்படுற? என்னைக்குமே இந்த கை குறையாது, பக்கா படிதான், முக்கா படி கிடையாது.
ஆமாம் ஆமாம். என்ன இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்குமே.
ஆமா, நமக்கு அப்படி.
நான் போயிட்டு வா. இல்லை இல்லை, எல்லாத்துக்குமே அப்படித்தான்.
அப்ப அரமனையில வித்துவான்லாம் பத்திரமா இருங்க.
ஆ ஆ
என்னமோ பார்த்தா கை ரொம்ப வேகமா போகுது.
பெரிய ஐயா, காலைக்கு வண்டிக்கு சுத்தி சுத்தி அலையின பார்த்து உள்ள போ.
ஏன் எதுக்கு எதுக்கு சுத்துற?
சரி நோனிக்கு போ.
அப்புறம் மழை வருதுன்னு வீட்டுல படுத்துக்க வேண்டியது. போயிட்டு வரட்டா?
எல்லாத்துக்கும் படுத்துக்கு வேணா.
பத்திரமா போ சாமி.
அம்மா அம்மா எல்லாத்துக்கும் போய் படுத்துக்கு வேணா, எனக்கு மட்டும் வந்து வந்துடுவேன்.
ஆ நகை நட்டெல்லாம் கழட்டி கொடு. நேற்று அல்லாளி கண்ணூர்ல ரைஸ் மில்லுக்கு வடக்கால உரக்கடை வச்சிருந்தார்ல, தீவனக்கடை.
ஆமா,
சரி கழட்டி கொடுங்க.
அந்த அம்மா வெளியே நின்றுக்கிட்டு இருந்து தண்ணி விடுன்னு அந்த ஆல்ரவுண்டுக்கார பையன் மாதிரி வந்து தண்ணி கேட்டு
ஏ
சரி, அது மொட்டை தலை மாதிரியா?
ஆ வெட்டுக்குன்னு புடுக்கி ஏழு பவுனுமா இன்னைக்கு ஏழு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் ஆச்சு. அவன்
அது எப்படி உங்களுக்கு மட்டும் கணக்கு இப்படி போகுது?
அப்புறம் அவர் பாணிக்காளி தானே.
ஐயா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இல்லப்பா செய்கூலியோட.
ஆமாம் ஆமாம், ஒன்று பத்து.
இதெல்லாம் நீ வாட்டுக்கு நிக்கல,
அங்க திருடு போனோன்னா கணக்கு போட்டுட்டு இருக்க.
இது வைரக்கல்லா போட்டிருக்கிற. இது யாரால வந்து நம்ம மிருதக்கார பையன் மாதிரி புடிங்கிட்டு போயிட்டான்.
ஏய், என்னை
ஏய்
எல்லாம் கழட்டி
வந்து திட்டு மாதிரி தெரியுதா?
அம்மா, நான் துணையாக இருக்கின்ற பொழுது யாரும் அருகில் நெருங்க மாட்டாங்க.
யாரும் வர
நீ போயிட்டு வா போ.
என்னமோ அரண்ட காலம் பார்த்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அரண்டை ஏன் பெரிய ஐயே, அரண்டை உனக்கெல்லாம் இருந்ததெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்களா?
ஆ ஆமா, நீ நீ திறமையான ஆளுதான்.
பெரிய ஐயே, சரி கெடியா, சரி நோனிக்கு போ.
ஏன் உனக்கு ரொம்ப வலிக்குதா?
சரி போ, ஒரு வாக்கில் கத்தாத
ஐவாடி அரை வாட்டை பூஜைக்கிட்ட போ.
ஐயா, ரொம்ப கத்தாத, ரொம்ப பேசாத. பா, முதல்ல இழைச்சிட்டேன், அப்புறம் எட்டு பத்து ஆடுற மாதிரி சொல்லாத, போ.
அதை பத்தி நீ கவலைப்படாத தம்பி மவனே,
நோனிக்கு போ.
ஆ ஆ
அதை பத்தி நீ கவலைப்படாத. எதையும் தாங்கு இதயம் அது. இன்னைக்கு நேத்தல்ல, ஐம்பது வருஷம் ஓட்டிட்டு நெளிப்பு
ஏய் விலை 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 விலை
அதுதான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருங்கிறேன்.
கோளாறு இருப்பேன்.
ஆமாம், ஏன்னா ஒன்றை வச்சு நாங்கள் ரெண்டு கூத்து ஆடுவோம்.
நான்லாம் போயிட்டா ஆமா, நான்லாம் இருப்பேன் பத்திரமா.
சரி ஆயா, நீ போய் ஆயா, நேரமாச்சு.
இன்னும் எத்தனை பேர்த்த வேலை விட போறேன்,
அப்புறம் எட்டு மணி ஆயிரும். நீ அப்புறம் ஐயோ அப்பனை கத்து போ. அந்த வெத்தலை வாக்கு பையன் இருக்குது, வெத்தலை போட்டு படுத்துங்க.
என்ன இருக்குது? ஆ அப்புறம் வர்றேன், போயிட்டு வாயா,
ஆ சரி போ.
நோ நோனிக்கு போ.
காலையில் மட்டும் இல்லைன்னா ஐயமலை.
போயிட்டு வாயா.
அட போ. பெரிய ஐயே,
ஏய், எல்லாத்தையும் மேய்ச்சிடலாம், எங்கள் அம்மாவை மேய்க்க முடியல.
பெரிய
லக்ஷ்மணா, அரண்மனைக்கு சென்று அனைவரிடம் விடைபெற்று வந்து விட்டேன்.
அம்மா சரி,
என்னுடைய கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்து விட்டீர்களா?
தாங்கள் தெரிவித்தபடி நம்மளுடைய ரதத்தை அலங்காரம் செய்து அதோ பாருங்கள் தாயே, நம்மளுடைய அரண்மனை வடக்கு வாசல் நிறுத்தி வைத்திருக்கின்றேன். அதோ பாருங்கள் அம்மா.
ஆக ஆகட்டும் தம்பி. இருந்தாலும் இதோ ரதத்தில் ஏறி அமர்கிறேன்.
சரி,
பக்குவமாக ரதத்தை ஓட்டிச் செல்லுங்கள், வனவேடிக்கை பார்க்க செல்வோம்.
சீக்கிரமாக சீக்கிரமாக செல்வோம்.
ஆகட்டும். பாங்குள்ள சீதைதானோ ரதத்தில் பாதகி வந்து நின்றான். பூங்கிய கரடை சிங்கம் பூவனோ தன்னை பார்க்க இந்த பூங்கொடி சீதமாது புறப்பட்ட ரதத்தில் ஏற லக்ஷ்மணா.
புறப்பட்ட இடத்திலே லட்பனா லட்பனா ஆ ஆ ஆ
லட்சுமணா, இதோ தேரில் அமருகிறேன், ஓட்டிச் செல்லுங்கள், செல்வோம். சீதாலட்சுமி மாது சிரோன்மணி தேர்மிதில் ஏறினாலே எனம்மா, தேர்மிதில் ஏறினாலம்மா.
சீதாலட்சுமி மதுதுரால் வாடி தமிழறினாள் எனம்மா தமிழறினாளே.
இந்த மாதுலட்சுமி மங்கை சிரோன்மணி தேர்மிதில் ஏறினாலே எனம்மா, தேர்மிதில் ஏறினாலம்மா.
அம்மா மதுரமாடி மகதுராமதை தமிழறினாள் எனம்மா தமிழறினாளே.
எனது மாமிமார்கள் வழி விட்டனுப்பிட மதுமணம் மகிழ்ந்தாம் எனம்மா, மதுமணம் மகிழ்ந்தம்மா.
அம்மா பாபிமார்கள் வாடி விட்டாடு பாவும் பாதுமான மகிழ் ஏழையா பாதுமான மகிழ்ந்தி.
இந்த கொத்து சபரி மலைய சந்திட கொத்தலை வாழ மின்ன எனம்மா, கொத்தலை வாழ மின்னம்மா.
அந்த பொத்து மோகன மலையடைத்திட்ட பொத்தனமாலை மேல ஏழையா பொத்தனமாலை மேல.
இந்த முத்து மகன மாலைய சந்திட முகமு வளர்த்திடவே எனப்பா, முகமு வளர்த்திடவே.
அம்மா பத்து மாமி அடித்த பாதிக்கைகள் மூவாதார ஏழையா மூவாதார எடுத்து.
அங்கே எது காரியம் என்று மனதனில் எங்கு தயங்காமல் எனப்பா, எங்கு தயங்காமல்.
அம்மா எது காரியம் என்று மனதில் எகுதிய காம் ஏழையா எகுதிய காவல்.
அங்கே சூது வாழ நடத்திட்ட காரியம் தொகையறியாமல் எனையா, தொகையறியாமல்.
அம்மா தூது போல நடத்திட்ட காரி தொகையறியா ஏழையா தொகையறியாவல்.
அங்கே தீது வாழ நடத்திட்ட காரியம் தயக்கமில்லாமல் எனப்பா, தயக்கமில்லாமல்.
அம்மா தீது போல நடத்திட்ட காரி தீயத்தையளம் ஏழையா திருமதியளவா.
இந்த சீதாலட்சுமி மாது சிறுநாடு தேர்வுதிலறினாலே எனப்பா, தேர்வுதிலறினா. லட்சுமணா, நாம் இருவரும் வனவேடிக்கை பார்க்க போகும் காரணத்தால் நமது நாட்டு மக்கள், அயோத்திபுரி மக்கள் அனைவரும் இருவரையும் வழி அனுப்பி வைப்பதற்காக வீதிகள் எல்லாம் அலங்காரம் செய்து சந்தோஷமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை பாருங்கள் தம்பி, பாருங்கள்.
உண்மைதான் தாயே.
தேர்நடந்து வருகிற வீதியில் சிங்காரம் பாரா.
தென்னடத்திவ திகிட வீதியில் சிங்கார பாரா.
தம்பி நடந்து வருகிற வீதியில் சிங்காரம் பாரா.
தலனத்தி வருகின்ற வீதி சிங்கரம் பாரா.
அங்கு வேப்பிள்ளை தோரண விதவிதமாகவே
வெப்பில தோரன் விதவிதமாகவே
வேப்பிலை தோரண விதவிதமாகவே
மாவிள்ளை தோரணம் மலை போல பாருங்க.
மாவில தோரன் மலை போல பாரு.
மாவில்லை தோரண மலை போல பாருங்க.
லட்சுமணர் தேரை நேருடன் நடத்த
நெற்பட தேரி நேருடன் நடத்த
நேருடன் பாருங்க.
இந்த பாங்கான சீதையும் தேர் மீதில் அமர
பாகன சீதையும் தேரி மீதமர
பாகடத்தீரை தேருடன் நடத்த
தேர் நடந்து வருகிற வீதியில் சிங்காரம் பாரா.
தேர்நாடத்து வருகின்ற சிங்கரம் பாரா.
தேர் நடந்து வருகின்ற வீதியில் சிங்காரம் பாரா. லட்சுமணா, வீதிகள் எல்லாம் அலங்காரம் செய்து ஒரே சந்தோஷத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் நமது அயோத்திபுரி மக்கள் எல்லாம்.
அம்மா உண்மைதானம்மா?
நாம் இருவரும் அது சீக்கிரமாக வனவெடுக்க பார்க்க செல்ல வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் தாயே, சீக்கிரமாக சென்று வருவோம்.
புறப்படுங்கள் தம்பி. வாரும் தம்பி லட்சுமணரம்மா,
பாரதமே லட்சுமணாரே.
நாம வனங்கள் வேடிக்கை பார்க்க
அந்த வனங்கள் வேடிக்கை பார்க்க
சூரிய கூலத்தில் உதித்த
சூரிய கூலத்தில் உதித்த
எனது சுமகரனே இளைய போதே
அங்கே சுகமன கோடி
அந்த காடகமோ இவர் தன்னை
அந்த முனிவர் தன்னை
நாம கண்டு நாம வருக வேண்டும்.
அமல் கண்டு நாமல் வருக வேணும்.
நல்ல எத்திசையோ படைத்த
ஆயத்து திசை பேர் படைத்த
ஸ்ரீராமருட தேவிதானோ
ராமருட தேவி தன்னை
இந்த முத்துமணி தேரிலேறி
முத்துமணி தேரிலேறி
இந்த மொய்குழலால் சாரி போரா.
அந்த மெய்குலா சாரி போரா
இந்த பாங்கான தேரிலேறி
பாகன தேரிலேறி
இந்த பாரி மகள் சாரி போரா.
அங்க பாரி மகள் சாரி போரா.
நல்ல அங்கார வேகமுடல்
அங்க ஆகான வீரமூடல்
ஆ சந்த சந்தி ரதம் குலுங்க,
ரசத சத்து ரதங்குழுங்க
ஆ சந்த சந்தி ரதம் குலுங்க.
அங்க அசுதத்து ரதங்குழுங்க தாயே அம்மா.
லட்சுமணா, அயோத்திபுரி எல்லை கூட கிடக்கவில்லை. தேர் அச்சானது முறிந்து பூமியில் சாய்ந்து விட்டது.